மாங்குயிலே பூங்குயிலே அருமையான சாங். முத்து முத்து கண்ணால
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கே.
என்ன நீர்மலைக்கு போறீங்களா? என்ன தண்ணி ஊத்துக்கு வந்த மாதிரி நிற்கிறியாடா?
இந்த மாசமா இருக்க பொம்பளை இருக்கீங்களாம்மா? முதல் இந்த ஆள் மூஞ்சியை முத உத்து பாருங்க, பிள்ளை இழிச்சுக்கிட்டு பிறக்கா அப்படியே.
பண்ணிட்டீங்களா? நான் வர்றதுக்குள்ள வீட்டுக்கு போகிறது நல்லது. ஒன் பிளேட் சங்கு லாங்.
எங்க என்ன ரெண்டாயிரம் ரூபாய் தரேன், நான் ஐயாயிரம் ரூபாய் தரேன். இங்கு இங்கு இங்கு.
வாயை தந்தேன் சீர்நாய் பீ வாட வருதாடா. கத்திரி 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 கோலு அவ இப்புல வெட்டுனா துண்டு நாலு
ஏ கத்தரி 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 கோலு.
பொழுதன்னைக்கு இது என்ன ப்ரோ ரெண்டாவது புஸ்தகமா திறந்து வந்தது.
கலட்டி விட்டாத்தே நல்லா உள்ள நுழைய முடியாது. யார்
சிம்பு சிம்பு
நீ பேச ஏய் அவரு முதல்ல, அவரியா முதல்ல சும்மா ஆவுனாக்கா பாவாடையாட்ட கட்டிக்கிட்டு என்னமோ.
ஏக்கா
நாவுக்குவா வேணாமா?
ஏய் என்னது நீ அவுத்துறிய ஒரே ஒரு பாப்பமா வேணா என்ன சொல்ற?
ஏன் அப்படி நினைக்கிற? ஆளை பார்த்து இடம் ஓடாத.
அப்புறம் என்ன பூலை பார்த்து போட சொல்றியா?
மேடம் உங்களை மெட்ராஸா? சென்னையில் எந்தாடா? என்ன சொல்ற? என்ன சொல்ற?
அச்சு மூஞ்ச பேத்துருவேன்,
ஆ அச்சு கிச்சு உச்சு
அச்சு கீத்துருவேன் போ.
கொஞ்ச வயசு குமரி புள்ள எனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்ல.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வைக்கவில்லை.
என்னடா பண்ற?
ஒட்டி வா, காலையில ஐயங்கார் பேக்கரியில் ஒரு கிலோ கேக் வாங்கி தருவேன்.
ஏய் இருடா இருடா,
வா வா சொல்றா, உனக்கு அரை கிலோ கேக் வாங்கி தரேன்.
இங்க வா. நீ என்ன நீ ஒரே கிளியை கிழிச்சு விடு, நீ ஆட்டுறீன்னு.
ஏன் அப்படி நினைக்கிற?
இல்லை ஓவர் ஆட்டினா அத்து தூக்கி அங்க வர அங்க வீசி விடுவேன்.
நல்லா இங்கிட்டு இடது பக்கம் லேசா இறக்கி பிடி.
அது ரோமம் சிக்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொடுமையாடா. ஏமா நீ என்னமோ கூசாம பிடிக்கிற?
ஏய் அவன் கடைக்கா ஈத்தர முண்டை மொட்டு முண்டை.
ஈபியில் வேலை ஆக்குற லைன் கம்பியை க்ளோஸ் போட்டு பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறீங்க.
ஏய் நான் மோசமானவ. அப்புறம்
வெள்ளி குடமெடுத்து
வெள்ளி குடம் எடுத்து
என் மச்சான் கோமாளி
ஏ மச்சான் கோமாளி.
இந்த சின்ன பொண்ணு இவ செவத்த பொண்ணு, சின்ன பொண்ணு செவத்த பொண்ணு.
செவத்த பொண்ணு சின்ன பொண்ணு செவத்த பொண்ணு.
கழுத்தை திருவி குலக்க சாயிரம்.
நீயாச்சும் கொலகேச உள்ள போவ, நான் பாவாடைய தூக்குனேன் எல்லாம் எங்க போவாங்க தெரியுமா?
அவ்வளோதான், நீர் கசிவு தான்.
ஆ தெரியுது இல்ல?
சாரி, தெரியாமல் பேசிட்டு.
ஏ போடு
ஏ போடு நல்லா போடு.
ஐ தேன்றா கெடுக்க வந்துட்டாங்க. தம்பி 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 விடுங்க தம்பி. என்ன வெள்ளாட்டில் பால் குடிக்கிற மாதிரி என்ன என்ன பழக்கம் யுவராஜ்?
என்னதான் பிடிச்சாலும் அங்க கிழிக்க மாட்டேங்குது. ஓ ஓ ஓ நல்லா இருக்கு.
நீ வேற பஸ்ஸில் டிக்கெட் எடுக்கிற மாதிரி கேட்டு.
ஓ ஓ ஓ நல்லா இருக்கு,
ஓஹோஹோ நல்லா இருக்கு
கல், இது தொண்டை என்னடா அது? என்ன பண்ணீங்க இப்ப நீங்க? ஏ
சீ தமிழ் என்ன விஜய் டிவி ரெண்டுக்கும் ட்ரை பண்ணி மனு எழுதி போட்டிருக்காரு. என் சிசியன் தான். பாடுங்க தங்கம்.
ஓஹோ ஓஹோ நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு
அட நல்லா இருக்கு. நீ நக்கி பாரு, நக்கி பாரு.
நல்லா இருக்கு.
சொந்த ஊர் எந்த ஊர்?
வேடசந்தூர்.
குறுக்க விழுந்து ஓடிரு. கமான் டாமி உள்ள போ. இங்கே வாங்க, என் அருகில் வாங்க. பக்தி மிகுந்த அந்த நாடகம் இப்பயே மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இழுத்தேன்னா தலைகாலாக போயிடும். ஏன்னா இங்கே கதை தெரிந்தவங்க எல்லாமே. அதனால தான் நாடக அமைப்பாளர் அன்பு தம்பி பரமே அத்தனை நடிகரை எல்லா கதாபாத்திரையும் அழகாக செய்கிறதுக்கு போட்டிருக்கார். தம்பி கைகாட்டி பரமனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கும். இந்த வந்துட்டாங்களா குடிய கிடக்கு. நீ எக்கோ வை சாந்தி ஏதாவது டைலாக் வச்சுருப்பேன்.
சாந்தி, நீ ஆளு சிறுசா இருக்க, ஆனா மூணு அடியில நீ இருந்தாலும் உன் மண்டையை பார்க்கல ரொம்ப அகலமா இருக்கு.
சரி சரி, நாளைக்கு முடியை வெட்டி தர சொல்கிறேன், போங்க.
ஏதாச்சும் சொன்னேன்னா வச்சுக்கேன்.
நீங்கள் இங்கே வாங்க, அவங்க காலி பையில இங்கே வாங்க மேடம். நான் உங்களை ஏதாவது அரும்பு குறைஞ்சி என் விரல் உங்கள் மேலே படிச்சா உன் கண்ணுக்கு என்னைக்குமே நான் பூளையா இருப்பேன்.
அந்த பூளையை தொடச்சி விடுற துண்டா நான் இருப்பேன்.
அதில் நான் மிளகாத்தூளை தடவி வச்சிருவேன்.
நான் என் விளக்கணையை ஊத்திக்கிட்டு தொடப்பேன்.
மேற்கொண்டு காந்த வைக்கிறாங்க. நீங்கள் வாங்க. நீ குனியும் போது நான் பின்னாடி நிற்பேன்.
நீ குனியும் போது நான் பின்னாடி டப்பு டப்புன்னு அடிச்சு விட்டுருவேன்.
ஏய், அவன் என்ன தப்பா சொன்னேன்? குனிவ டப்பு டப்புன்னு அடிக்கணும், செங்கக்கல்ல இருப்போம்ன்றேன். மண்ணு ஏயா தப்பு, அது செங்கக்கல் கிடையாது, அது ஆலப்பிளாக்.
இல்லையா
இது சிமெண்ட் மூடலடா, இது சின்ன தூக்குச்சட்டிடா. சிமெண்ட் மூடியை கேவலப்படுத்தாத தம்பி. சிங்கம் முன்னாலே வந்திருக்க, சீரழிச்சு விட்டுருவேன். இவன் அங்கிருந்தாண்டா வந்திருக்கேன். அவன் நிறைய நாளாக அதை கெடுக்கிறவன்டா அவன். இன்னைக்கு மாடு புடி மாடு ஆயிட்டேன். உன் ஹைட்டா இல்லைன்னு நினச்சி நான் ஒரு நாள் ஃபீல் பண்ணல.
வேணாம்னா சேர் போட்டுக்கப்பா எட்டும். அதுதான் ஏன்ட்ட விடுறான்னு சொல்றேன், நீ கேட்க மாட்டற. நீ வா சாந்தி, நம்பாத.
நீ சிரிக்கும் போது நான் நாக்க விடுவேன்.
அது நாக்கத்தே விடுவியா.
அப்ப நீனு அடிச்சிங்கரு ஆப்பு காணாம போயிரு.
என்னத்தை திணிச்சிட்டு வந்த உள்ள புசுன்னு இருக்க அப்பா மாதிரி.
அடுத்து உள்ள வச்சுட்டு வந்துட்டேன்,
அறுத்து
உள்ள வச்சுட்டேன்.
சாந்தி, வர்ற தீபாவளியை நம்ம எப்படி கொண்டாடுவோம்?
ஐயோ
வர்ற தெய்வம்
கேமரா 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 நல்ல கண்டென்ட். தீபாவளிக்கு நம்ம எப்படி கொண்டாடுவோம்? தீபாவளி முடிஞ்சு போச்சா? கார்த்திகை மாதம் உனக்கு நான் கிளியாஞ்சட்டி வாங்கி தருவேன்.
அந்த கிளியாஞ்சட்டியில
பொங்கல் ஒன்று ரெண்டு உளுந்த வடை ஹோட்டலில் சாப்பிட்ற வேண்டாம். ஆ அந்த கருத்துட்டாங்க. I love you Shanthi, love you. எனக்கு நீ உத்தமையாக இருக்கணும். என் விரலை தவிர இவன் விரலை தட்டாலும் நான் நிமினியை கூப்பிட்டு உன்னை கொன்றுவேன். எக்கோ வச்சு நல்லா ஏற்று. கம்மாக்கரை உரத்தில் கண்ணத்தா. அந்த கம்மாக்கரை டீ பாரவட்டி கம்மாக்கரை உரத்தில கண்ணாத்தா இன்னைக்கு நீ கண்டுக்காம அவங்க ரெண்டு பேத்துக்கு கம்பெனி கொடுக்கிற என்னத்தா. அந்த கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தா.
கண்டுக்காம போறியடி கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா, என்ன கண்டுக்காம போறியடி என்னத்தா.
அடி கம்மாக்கரை ஓரத்தில என கண்டு கம போனி என்னை சின்னாத்தா, சும்மா நின்னும் பேசுனாக்க என்னத்தா, சும்மா நின்னு
சும்மா நின்னு பேசினாக்க என்னத்தா
ஓம்பிட்டு சொத்தலஞ்சு போயிருமா பொண்ணாத்தா, ஓம்பிட்டு சொத்தலஞ்சு போயிருமா பொண்ணாத்தா, அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா, என கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தா.
அந்த கம் கண்ணாத்தா அடி
ஏய் ஆத்தா பேன் சொன்னதையும் நான் கேட்கல, நம்ம அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல,
ஆமா அட ஆத்தாப்பே சொன்னதையும் கேட்கல, என் அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல.
உன்னை மட்டும் மறக்க என்னால் முடியல,
அப்படியே அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல.
உன் உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல.
ஓ அம்மா
அம்மா அதே இன்னொருத்தன் பொண்டாட்டி நான் கெஞ்சி கதறி கூட்டு வந்திருக்கேன், நீங்க என்னமோ புருஷன் பொண்டாட்டி மாதிரி சண்டை போடுறீங்களா என்னடா? கடைசியில் புருஷன் பூரா என்ன என்னடா வெட்ட வர்றாங்க, நீங்க தப்பிச்சுக்கிறீங்கடா பாவம்ட்டு.
காலையில
ஆத்தா பேன் சொன்னதையும் நான் கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல, அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, ஓம்பிட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல, அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா.
ஓரத்தில கண்ணாத்தா என்னை கண்டுக்காம போறியடி என்ன. ஐயோ
ஓயாம அவன் வரையா நக்கா விட்டு வந்தீங்க. ஏண்டா நீ நிறைய அடிப்படுத்த முண்டா அவன்கிட்ட போற.
நான் எவன்டைமே சும்மா நினைக்கிறேன் செவனேன்னு.
அதுக்கு தான் சொன்னேன், என்னை விட்டு போகாதீங்க, போனதுனால ஒன்று பிரச்சனை.
ஆமா, இவர் ஒரே சூம்பா சூம்பி போடுவாரு.
விடு விடு, ஐஸை சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதை பூரா நோட் பண்ணி காரில் அடி வாங்குறது அவங்க தானே. பாட்டு மறந்துருச்சு. சாதி ஜனம் எல்லாம் என்ன ஏசுது, தின ஜவுக்காலே அடிச்சது போல் பேசுது, அடி ஜாதி ஜனா ஆட்டாதம்மா, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த எம்கே யார்கிட்ட காட்டாத, ஏ ஆடாதம்மா ரொம்ப ஆடாதம்மா ஆடாத, உனக்கு ஆட்டம் கண்டு போக ஆடாத.
ஆடாத
மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்து எம் கே நீ ஏத்துக்கம்மா,
அப்பிள்ளையார் என்ன பார்த்து வந்தேன் எம்கே நீ ஏத்துக்கமா.
எம்மா மண்டக்கணமா எம்மா மண்டக்கணமா பேசுனா என்ன, இவங்க கூட மண்டக்கணமா சாந்தி புள்ள பழகன என்ன, புருஷன்கிட்ட தண்டை கட்டத்தானே வேணுமாம்மா. ஏ ஆட்டாதம்மா, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, உனக்கு ஆட்டம் கண்டு போக ஆடாத.
ஆட்டாத
ஜாதி ஜனா நம்ம ஜாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, தின ஜவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
இயேசுது
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது, இன்று உன்னாலதான் நல்லா போனது.
அடி அண்ணா
அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம போறி என்னை சின்னாத்தா.
ஓரத்தில கண்ணாத்தா
வாங்கி வச்ச தாலி ஒண்ணும் வா வாங்குது. இந்த மேல்மருவத்தூர் இந்த ஆதிபராசக்தி வாசலத்தின ஏங்குது.
அடி வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது. இந்த ஆதிபராசக்தி கோவில அது ஏங்குது.
கண்மணிய பொழுது சாஞ்சு நேரம் ஆகுது. நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோ நோகுது. அந்த கம்மாக்கர ஓரத்தில
ஆமா
கண்ணாத்தா என கண்டுக்காம போறி என்னை சின்னாத்தா.
ஒரு அடி.
வாங்கடா ரெண்டு பேரும் வாங்கடா. யாரு நாடக உலகத்தில் கற்றுக்கிறன்னு நினைக்கிறீங்களோ அவங்கள பூரா வளர்த்து விடுவேன். இந்த இவெல்லாம் தம்பி பரத்துக்குமார் அப்பாலாம் கிடையாது அவனுக்கு. வந்தேன், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் பண்ணி என்னை வளர்த்து விடுன்னு சொன்னேன். அவ்வளோதான். கலை யாருக்கும் பொது. இங்கே எல்லாரும் நிரந்தரமாக இருக்க போகிறது கிடையாது. என்னையை பொறுத்தளவு நிறையா பேர்த்த உருவாக்கிட்டே இருப்பேன். நான் உயிர் உள்ளவர், அவ்வளோ. உங்கள் கைதட்டு இவங்களை மாதிரி கலைஞர்லாம் வளர்ந்து வரணும். அங்கிட்டு வந்து எங்கள் அக்கா மையன் சின்ன வயசுலேருந்து அது வளர்ந்து அதை தூக்கி மூக்கெல்லாம் சிந்தி அது என்னைய கேட்குது, நீ எதுக்கு சூம்ப வந்தியான்னு. அக்கா மகன் அக்கா மகன்
சுடுதண்ணி வச்சு குளிச்சுட்டா சரியா போயிருமாமா.
நல்லா நல்லா பேசுகிறேன், நல்லா பண்ணுறாங்க எல்லாம் ரெண்டு பேரும். கைதட்டலாம் ரெண்டு பேரும் பிடிச்சிருந்தா அவ்வளோதான். நீங்கள் இந்த கைதட்டும் இந்த உற்சாகம் பண்ண பண்ண தான் ஒரு கலைஞன் தன்னுடைய அறிவை வளர்த்துக்கிற முடியும். என்ன வாத்தியார் சொல்லி கொடுத்தாலும் அது பாடம் மட்டும்தான். ஒரு பிள்ளையார் சொல்லி ஒரு கோடு தான், அதை புள்ள பண்ணி நடிச்சாங்க அவர். இவங்க தான் பெரிய கலைஞன். வாழ்த்துக்கள். ஆனால் நாங்கள் மூணு பேரும் பேசினாலும் என் தங்கச்சி தான் அது சாந்தி, அவ்வளோதான். இது கலை. இந்த கலையில் கூட குறையா பேசுவாங்க, அவ்வளோதான். உள்ளே போனால் இது தங்கச்சி, நாங்கள் எல்லாருமே அதுக்கு அன்னைங்க. மேடையில் வந்தால் ஒரு ஜோடி. வாழ்த்துக்கள் சாந்தி, நன்றி. ஆனந்தராஜுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். பரத்துக்குமார் வாழ்த்துக்கள். இப்போ நீ காதல சொல்லு, எதுக்கு ரெண்டு பேர்த்த கூப்பிட்டீங்கன்னா இன்னும் உன் பக்கத்துலேயே வர மாட்டாங்க.
வந்தா வெட்டிடலாமா?
ஏற்கனவே வெட்டிட்டாங்களே ஒன்னே, வந்து வந்தா வெட்டிட்டாங்களே,
அதான் நீங்க பக்கத்துல இருந்தா இப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு பண்ண மாட்டாங்க.
இப்போ வர மாட்டாங்க. Come on song.
பண்ணுவோமா? காதல்.
அண்ணா என்னண்ணா இருங்க, என்ன என்னது என்னது என்னண்ணே தங்கச்சி என்ன பண்ண தங்கச்சி சங்கட்டமா?
முறகட்டவை. Song starting.
வாச கருவேப்பிலையே, ஏ மாமன் பெத்த மல்லிகையே,
அடிவாச கருவேப்பிலையே,
ஏ மாமன் பெத்த மல்லிகையே,
அடி ஊத குளிர் காத்து ஊசி குத்துற போது,
அங்க ஒன்ன நினைச்ச தூக்கா போச்சு போச்சு. அங்க ஊத குளிர் காத்து அது ஊசி குத்து ஒன்ன நினைச்ச தூக்கா போச்சு போச்சு.
அதில் ஊசி குத்துற போது, அடிவாச கருவேப்பிலையே, ஏமாமே பெத்த மல்லிகையே.